தமிழகத்தில் நாளை முதல் படிப்படியாக மிதமானது முதல் கனமழையாக ஆரம்பித்து பின்னர் மிக கனமழையாக வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த மழை பொழிவு நாளை முதல் பெரும்பாலான மாவட்டத்துல பதிவாக ஆரம்பிச்சிடும். நண்பர்களுக்கு எல்லாம் சில சின்ன ஒரு வேண்டுகோள், தயவு செய்து அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு பெரும்பாலும் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த மூன்று நாட்களும் கடலோர மாவட்டத்துல மிக கடுமையான மழை வாய்ப்பு தீவிரமாக காத்திருக்கு. மாலை நேரங்கள்ல மட்டும்தான் மழை வரும், இரவு நேரங்கள்ல மட்டும்தான் மழை வரும் அப்படிங்கிறது இல்லை. அதிகாலை, காலை நேரங்கள், பகல் நேரங்களிலும் மழை வர வாய்ப்பு இருக்கு. நாள் முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு நமக்கு தீவிரம் அடையும். சில மாவட்டத்துல மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் இருக்கு. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக வானிலை அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது. உறுதியாக பெரும்பாலான மாவட்டத்துல கடும் கனமழையானது தீவிரமடையும். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வருகிற நாட்கள்ல மழையினுடைய தீவிரம் இருந்தாலும் உறுதியாக அறிவிக்கப்படும். நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனல்ல பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. லிங்க் ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறந்த சலுகையில எழுபது முதல் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு சிறந்த தள்ளுபடி செய்யப்பட்டு நிறைய பொருட்கள் விற்பனை ஆகிட்டு இருக்கு. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நீங்க வந்து வாங்கி கொள்ளலாம். அதனால வாங்கி பயன்பெறுங்க. சிறந்த சலுகையில உங்களுக்கு சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் நாளை முதல் அனைத்து கடலோரங்களிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகவே நமக்கு வந்து பதிவாகும். குறிப்பாக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல பகுதியாக மழை பொழிவு அதிகரிக்க வாய்ப்பு. அதுக்கப்புறம் மாவட்டம் முழுவதுமாக மழை தீவிரம் அடையும். ஆகவே நாளை முதல் எல்லா மாவட்டங்களிலும் கடலோரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் மழையினுடைய தீவிரமானது தொடங்க ஆரம்பிச்சிடும். இன்றைய வானிலை பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பனிப்பொழிவாக தான் இருக்கும். நாளை அதிகாலை முதல் இந்த மழை வாய்ப்புகள் எல்லாம் தீவிரமாக தொடங்கி படிப்படியாக பல்வேறு பகுதிகளிலும் பலத்த மழை பொழிவு தீவிரமடையும். கடலோர பகுதிகளான வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் தமிழகத்தினுடைய கடலோர பகுதிகளில அதிக மழை பொழிவானது நிச்சயமாக பதிவாகும். உஷார் மக்களே, நாளையிலிருந்து ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் தேதிகள் மறக்காம குறிச்சுக்கோங்க. ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு இந்த நாலு நாளும் மழை தொடர்ந்து தமிழகத்துல தீவிரமடைய வாய்ப்பு. காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் தாழ்வு மண்டலமாக தாழ்வு மண்டலத்திலிருந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி நகருவதன் காரணமாக பலமான சூறாவளி காற்றும் இன்னொரு பக்கம் வீச வாய்ப்புகள் இருக்கு. அதனால நாளை முதல் ஜனவரி பனிரெண்டாம் தேதி வரைக்கும் தொடர் கனமழையானது தீவிரமடையும். மாவட்ட வாரியா நம்ம பார்க்கலாம். முதலாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழையாக நாளைய தினத்துல தொடங்கி நாளை மறுநாள் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதியில் மிக கனமழையாக புரட்டி போடும் சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில். அதே போல மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் நாளைய தினத்தில் மிதமானது முதல் கனமழையும் நாளை மறுநாள் பத்தாம் தேதி அன்று மிக கனமழைக்கான வாய்ப்புகளையும் கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழையானது தீவிரமடையும். பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் உறுதியா நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஓரிரு மாவட்டங்கள்ல பதினைந்துக்கும் மேல கூட நமக்கு வந்து மழையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ கடலோர பகுதிகள் முழுவதுமாக நம்ம பார்த்தோம். அடுத்ததாக உள் மாவட்டங்களிலும் இந்த கனமழை வலுப்பெறும். எப்போ அப்படின்னா பத்தாம் தேதியும் பதினொன்றாம் தேதியும், குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில எப்பங்க மழை வரும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பத்து மற்றும் பதினொன்று தேதிகளில் கனமழை சற்று தீவிரமடைய வாய்ப்பு உள் மாவட்டங்கள்ல. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் மிதமான மழையாக தொடரும். ஓரிரு இடங்களில் மட்டும் கனமழையாக எதிர்பார்க்கலாம். அப்ப நீங்க மிக கனமழைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கடலோரத்துல இருக்கிறவங்க மட்டும், அவங்க எல்லாருக்குமே நமக்கு மிக கனமழைக்கான வாய்ப்புகள் உறுதியாக காத்திருக்கிறது. தென் மாவட்ட பகுதிகள் ராமநாதபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறாவளி காற்று வீசும். ராமநாதபுரம் கடலோர பகுதி, அந்த தனுஷ்கோடி பகுதிகளாக வந்து பலத்த சூறை காற்று அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்றானது வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை கிடைக்கும். ஓரிடங்களில் கனமழைக்கான வாய்ப்பையும் எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழையும், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் பரவலாக மிதமான மழை, அதாவது ரொம்ப பெரிய வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படாம ஓரளவு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம் மதுரையிலிருந்து விருதுநகர் வரைக்கும். ஆனா அதிக மழை பொழிவு, அதிக கனமழை, மிக கனமழை இதெல்லாம் வந்து சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளிலேயே அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. தென் மாவட்டங்களில் ஓரளவு மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். ரெட் அலர்ட் தரப்படுமா தமிழகத்திற்கு? ஏன்னா நமக்கு வந்து இருபது சென்டிமீட்டருக்கு மேலேயும் மழை வர வாய்ப்பு இருக்குமான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க.
ஓரிரு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுமே கூட ஓரிரு இடங்கள்ல இருபது சென்டிமீட்டருக்கு மேலாகும் மழை வர வாய்ப்பு. பெரும்பாலும் பத்துல இருந்து பதினைந்துக்குள்ளதான் எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் பெய்யும். ஓரிரு இடங்களில் பதினைந்துக்கும் மேற்பட்ட சென்டிமீட்டருக்கு மேல நமக்கு மழையானது நிச்சயமாக பதிவாக போகுது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே தமிழகத்தை நோக்கி வர இருப்பதால் தரை காற்றுடன் கூடிய கனமழை இருக்கும். வெறும் மழையை மட்டும் எதிர்பார்க்க முடியாது. இந்த முறை வந்து நமக்கு காற்றும் சேர்ந்து இருக்க போகுது. நாகப்பட்டினத்தினுடைய வேதாரண்யம், வேளாங்கண்ணி போன்ற இடங்கள், கோடியக்கரையெல்லாம் வந்து சூறாவளி காற்று வீசும். அறுபது எழுபது கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசும் போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி, புதுக்கோட்டையினுடைய கடலோர கிழக்கு பகுதிகள், புதுக்கோட்டையினுடைய கிழக்கு பகுதிகள் இதெல்லாம் சற்று கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மழை தீவிரம் இருக்கு. கண்டிப்பா நமக்கு ரொம்ப அதிக மழை மற்றும் காற்றும் சேர்ந்து இருக்கும். ஏன்னா ஒரு தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு எழுபதுல இருந்து எண்பது கிலோமீட்டர் வேகத்திலேயாவது கடலோர பகுதிகள் இருக்கும். அந்த கடல் சீற்றம் ரொம்ப அதிகமா இருக்கும். ராமேஸ்வரம் கடல் சீற்றம், ராமேஸ்வரம் கடற்கரையோர பகுதிகளில் கடல் சீற்றம் அதிகரிக்க வாய்ப்பு. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூருடைய தெற்கு பகுதி மற்றும் மயிலாடுதுறை போன்ற அந்த கடலோர பகுதியில் கடல் சீற்றம் அதிகரித்து காணப்படும். மீனவர்கள் தயவு செய்து அடுத்த மூன்று தினங்களுக்கு எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏன்னா கடல் சீற்றம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்துல வங்கக்கடல் பகுதிகளில் காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஜனவரி பதிமூன்றாம் தேதி முதல் இயல்பு நிலை திரும்பிடும். அதனால கவலைப்படாதீங்க. எல்லாம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் தான். அப்புறம் பதிமூணாம் தேதியிலிருந்து அந்த தை பிறந்தவுடன் மொத்தமாக நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துடும். அதனால தை பிறப்பதற்கு முன்பதாக இந்த மார்கழி மாதங்கள்ல நமக்கு மழை பொழிவானது தொடர்ந்து இருக்க போகுது. வடகிழக்கு பருவமழையும் பொங்கல் முடிந்த பிறகு முடிவடைய போகுது. அதனால இன்னும் இதுதான் ஒரு கடைசி மழையாக, ஒரு தீவிர மழை, ஒரு கடைசி மழையாக தமிழகத்துல நம்ம பார்க்கிறோம். நிச்சயமாக மிக கனமழை முதல் அதிக கனமழையானது கடலோரத்துல பதிவாகும். சாதாரணமா எடுத்துக்காதீங்க. அதிக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம காத்திருக்கு. நிறைய ப்ராடக்ட் வந்து நம்ம சேனல்ல சேல் போயிட்டு இருக்கு. சீக்கிரமா வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல ஸ்டோர் லிங்க் இருக்கு. நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் புதுசா நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். நிறைய பேர் நிறைய பொருட்கள் வாங்கி பயன்பெற்றிருக்கிறீங்க. மறக்காம எல்லாருமே போய் நீங்க பயன்பெறுங்க. உங்களை எல்லாருக்குமே நம்ம கூப்பன் கொடுத்துருக்கிறோம். சீக்கிரமா போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பொருள் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் தொகை கொடுத்தால் போதுமானதாக இருக்கும். சிறந்த சலுகையில எல்லா பொருட்களுமே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து விலை குறைச்சி உங்களுக்கு நம்ம கொடுக்க முடியுமோ எல்லாமே நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.